ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sanju Mithran Tamil channel. நாம் இப்போ பார்க்க போகிற கதை பல அமானுஷங்கள் நிறைந்த ஒரு த்ரில்லர் ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். கதை என்னன்னா, ஒரு கணவனும் மனைவியும் காரில் நைட்டில் ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட ஒரு பொண்ணு லிஃப்ட்டு கேட்டு காரில் ஏறுறாங்க. அதை தொடர்ந்து நடக்கிற அமானுஷ்யத்தை பற்றி தான் நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதையின் தலைப்பு இரவில் பயணம். அன்று இரவு எட்டு மணி இருக்கும். ஒரு காரில் கணவன் மற்றும் மனைவி இருவரும் பயணம் செய்கிறார்கள். அது ஒரு நேஷ்னல் ஹைவே ரோடு. ஆனால் ரோட்டில் ஆள் நடமாட்டமே இல்லை, வெறிச்சோடி இருந்தது. எந்த ஒரு காரும் இவர்களை கடந்தும் செல்லவில்லை, எதிராகவும் வரவில்லை. ஆனால் இவர்களது கார் மட்டும் தனியாக வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது மனைவி, என்னங்க ஒரு கார் கூட நம்மளை கிராஸ் பண்ணவே இல்லை, நாம் மட்டும் தனியாக போயிட்டுருக்க மாதிரி தெரியுது என்று மனைவி கூறினாள். அதற்கு கணவன், ஆமாண்டி நானும் அதைத்தான் யோசிச்சுட்டே வந்துட்டுருக்கேன் என்று கணவன் கூறினான். மனைவி, எனக்கு ஏதோ பயமாக இருக்குங்க என்று மனைவி கூறினாள். அதற்கு கணவன், ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாம் இங்கே வர்றது இதுதானே ஃபஸ்ட் டைம், எப்பவும் இப்படி தான் இருக்குமா இல்லை இன்றைக்கி மட்டும் தானே தெரியலையே, எதுவாக இருந்தால் என்ன, நாம் போய் தானே ஆகணும் என்று கணவன் கூறினான். இவர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டே வரும்பொழுது தூரத்தில் யாரோ நின்று கொண்டு இருப்பது போல வெள்ளையாக ஒரு உருவம் தெரியுது. அதை பார்த்த மனைவி, என்னங்க என்னங்க அங்கே பாருங்களேன், ஏதோ ஒரு உருவம் வெள்ளையாக நிற்கிது, பேயா இருக்குமோ என்று கூறினாள். கணவன், ஏய் லூசு, இந்த காலத்தில் பேயாவது பிசாசாவது அதெல்லாம் ஒன்றும் இருக்காது என்று கூறிக்கொண்டே அந்த உருவத்தை நெருங்கி வந்தனர். அருகில் வந்து பார்க்கும் பொழுது அங்கு ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். அந்த பெண் அவர்களிடம் லெஃப்ட் வேண்டும் என்று கை காட்டினாள். மனைவி லெஃப்ட் கொடுக்க வேண்டாம் என்று தலையசைத்தாள். ஆனால் கணவன் காரை அந்த பெண் அருகில் நிறுத்தினான். கணவன், யாருமா நீ இங்கே தனியாக நிற்கிற? அதற்கு அந்த பெண், இல்லைங்க நானும் என் ஃப்ரெண்டும் வேலையை முடிச்சுட்டு ஒன்றா தான் வந்தோம், அவள் இந்த ஊர் தான் என்று ஒரு ஒத்தையடி பாதையை காட்டினாள். அவள் என்ன இந்த பஸ் ஸ்டாப்லேயே விட்டுட்டு போயிட்டா, நான் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணேன், ஆனால் பஸ்ஸு வரவே இல்லை, அதான் தனியாக நிற்கிறேன், என்னை கொஞ்சம் போகிற வழியில் இறக்கி விடுறீங்களா ப்ளீஸ் என்று கெஞ்சும் குரலில் கேட்டாள். கணவன், சரி ஓகேம்மா, வா வந்து காரில் ஏறிக்க என்று கூறினான். அவள் காரில் ஏறியவுடன் காரை அவன் ஸ்டார்ட் செய்தான். சற்று தூரம் கார் சென்றவுடன் அவன் அந்த பெண்ணிடம் கேட்டான், ஏம்மா எங்கம்மா வேலை செய்கிற? அதற்கு அவள், நான் பக்கத்து ஊரில் ஒரு மில் இருக்குது, அங்கே தான் வேலை செய்கிறேன் சார். நான் எப்பவும் ஸ்கூட்டியில் தான் வருவேன், ஆனால் ஸ்கூட்டி இன்றைக்கி பஞ்சர் ஆச்சு, அதனால தான் ஃப்ரெண்டோடு வந்தேன்.
அவன், ஓ அப்படியா, சரி, ஏன் இந்த ரோடு வெறிச்சோடி இருக்கு? அதற்கு அவள், இல்லை சார், எப்பவும் ரோட்டில் கார் வந்துக்கிட்டும் போயிட்டு தான் இருக்கும், ஆனால் இன்றைக்கி தான் இப்படி இருக்குது, பஸ்ஸு கூட வரல சார். அதற்கு அவன், ஓ அப்படியா என்று தலையசைத்தான். அந்த பெண், ஏன் ஆண்டி அமைதியாக இருக்காங்க, நான் காரில் வர்றது அவங்களுக்கு பிடிக்கலையா? அதற்கு அவன் மனைவி, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்று தலையசைத்தான். அவன் கணவன், இல்லைம்மா, ரோட்டில் ஆள் நடமாட்டமே இல்லையா, வெறிச்சோடி இருந்துச்சு, அதான் உன்னை பார்த்து பேயின்னு பயந்துட்டா என்று சிரித்தான். உடனே மனைவி அவனை பார்த்து முறைத்து கொண்டே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காரில் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணதுனால கொஞ்சம் டயர்டாக இருக்குது என்று கூறினாள். சற்று தூரம் கார் சென்றது. அவன் மனைவி காரின் உள்ளே உள்ள கண்ணாடியை பார்த்தாள். பார்த்ததும் அதிர்ச்சியானாள். காரின் பின் இருக்கையில் அமர்ந்து வந்த அந்த பெண் இப்பொழுது அங்கு இல்லை. மனைவி நடுங்கிய குரலில் மெதுவாக தன் கணவனிடம், ஏங்க அந்த பொண்ணை பின்னாடி காணும் என்று சொல்ல தன் கணவன் அந்த கண்ணாடியை பார்த்தான். அங்கு அந்த பெண் இல்லை. உடனே அவன் பயந்து போய் காரை நிறுத்தினான். காரை நிறுத்திவிட்டு மெதுவாக பின்புறம் திரும்பி பார்த்தான். அந்த பெண் அங்கேதான் இருந்தாள். அவர்கள் இருவருக்கும் தூக்கி வாரி போட்டது. அந்த பெண், ஏன் சார் என்னாச்சு, ஏன் காரை நிறுத்திட்டீங்க? அவன் நடுங்கிய குரல், ஒன்றும் இல்லைம்மா, காருக்கு குறுக்க ஏதோ வந்தது போல இருந்துச்சு அதான் என்று சமாளித்தான். அதற்கு அவள் என்பது போல் தலையசைத்தாள். அப்பொழுதுதான் அவளது வாயை கவனித்தான். அவள் வாயில் இரத்த துளிகள் இருந்தது. ஆனால் அது பற்றி அந்த பெண்ணிடம் எதுவும் கேட்கவில்லை. காரை ஸ்டார்ட் செய்தான். அவனது மனைவி அவனது காதில் கிசுகிசுத்தாள். கொஞ்சம் வேகமாகத்தான் போங்களேன் என்று கூறினாள். அவனும் வேகத்தை அதிகரித்தான். அந்த பெண், ஏன் சார் வேகமாக போகிறீங்க, இவ்வளவு வேகமாக போனால் நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரமாக போயிடுவீங்க என்று சொன்னதும் அவர்கள் அதிர்ந்து போய் கேட்டார்கள், என்ன என்ன சொல்கிறீங்க? இல்லை சார், நீங்கள் போகிற இடத்துக்கு சீக்கிரம் போயிடுவீங்கன்னு சொன்னேன். அவன் காரின் வேகத்தை சற்று குறைத்தான். அவர்கள் எதுவும் சொல்வதறியாது ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சிறிது தூரம் கார் சென்றவுடன் அந்த பெண், சார் காரை கொஞ்சம் நிறுத்துறீங்களா, என் ஊருக்கு போகிற வழி இதுதான், நான் இங்கே இறங்கிறேன் என்று கூறினான். அவன் காரை நிறுத்தினான். அந்த பெண் காரை விட்டு கீழே இறங்கினாள். அவர்களுக்கு நன்றி கூறிவிட்டு, என்ன மேடம் நீங்கள் ரொம்ப பயந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் பேயெல்லாம் இல்லை, சாதாரண பெண் தான். நான் பையில் இருந்த பிரெட்டை சாப்பிட்டு எடுத்தேன், அது கீழே விழுந்துடுச்சு. அதை எடுக்க கீழே குனியும் போது தான் நீங்கள் என்னை கண்ணாடியில் பார்த்து நான் இல்லைன்னு பயந்து போய் உங்கள் கணவரிடம் சொல்லும்போது அதை நான் கேட்டேன். அதனால தான் நான் என் கையில் இருந்த சார்ஸை வாயில் லைட்டாக தடவிக்கிட்டு உங்ககிட்ட கொஞ்சம் விளையாடினேன் என்று கூறியவுடன் அவர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு வந்தது. அவன் உடனே, எனக்கு தெரியுமா இந்த காலத்தில் பேயெல்லாம் இல்லைன்னு, இவ தான் பயந்து போயிட்டா என்று கூறியதும் அந்த பெண், சார் நான் உங்களையும் பார்த்தேன், நீங்களும் பயந்து போய் தான் கார் நிறுத்தினீங்க, எனக்கு தெரியும் என்று அந்த பெண் கூறியதும் அவன் அசடு வழியே சிரித்தான். மனைவி, சரி சரி நேரம் ஆகுது, நாம் கிளம்புவோம் என்று கூற அவர்கள் இருவரும் அந்த பெண்ணிடம் வருகிறோம் என்பது போல சைகை காட்டினார்கள். காரை அவன் ஸ்டார்ட் செய்தான். கார் சற்று தூரம் சென்றது. மனைவி, ஏங்க நான் தான் பயந்தேன், நீங்கள் பயப்படவே இல்லையா? அந்த பொண்ணுகிட்ட வலிக்கிறீங்க ஏன் அதெல்லாம்? அந்த கணவன், ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று பேச்சை மாற்றி, கொஞ்சம் டயர்டாக இருக்குது, டீ சாப்பிட்டு போவோமா என்று கூறினான். மனைவி சரி என்று தலையாட்டினாள். ரோடு ஓரத்தில் ஒரு டீ கடை ஒன்று இருந்தது. அங்கு காரை நிறுத்தினான். அவர்கள் டீ மாஸ்டரிடம், ரெண்டு டீ போடுங்க சார் என்று கூற டீ மாஸ்டரும், வாங்க சார் உள்ளே வந்து உட்காருங்க என்று கூறினார்கள். அவர்கள் உள்ளே சென்று அமர்ந்தார்கள். டீ மாஸ்டர், இந்தாங்க சார் டீ என்று கொடுத்தான். அவர்கள் டீயை வாங்கி குடித்து கொண்டே கடையை சுற்றி பார்த்தார்கள். மனைவி அங்கு இருந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்து அதிர்ந்து போனாள். அவன் நடுங்கிய குரலில், ஏங்க ஏங்க இந்த ஃபோட்டோ பாருங்களேன் என்று கூற கணவனும் அந்த ஃபோட்டோவை பார்த்து அதிர்ந்தான். அந்த ஃபோட்டோவில் லிஃப்ட் கேட்ட பெண்ணின் உருவம் இருந்தது. அதற்கு பூவும் பொட்டும் வைத்திருந்தது. அதை பார்த்து அதிர்ந்து போயிருந்தவர்களை டீ மாஸ்டர் பார்த்தார். என்ன சார் பார்க்குறீங்க? இது என் பொண்ணு தாங்க. என் பொண்ணு இறந்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு என்று கூறினான். அதை கேட்ட கணவன் அதிர்ந்து போய், என்னது இந்த பொண்ணு இறந்து போச்சா? நாங்கள் இப்போ தாங்க லிஃப்ட் கொடுத்தோம், எங்கள் கூட தான் ட்ராவல் பண்ணிச்சு, பக்கத்து ஊரில் இறக்கி விட்டோம் என்று கூறினான். டீ மாஸ்டர், ஆமாங்க, ரொம்ப பேர் இப்படி தான் என் பொண்ணை பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்கிறாங்க, லிஃப்ட் கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. ஆனால் என்ன, என்னால் தான் பார்க்கவே முடிய மாட்டேங்குது. நான் அப்பப்போ அவங்க சொன்ன இடத்துல கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்தேன். என் மகள் என் கண் முன்னாடி மட்டும் வரவே இல்லை என்று அவர் கண் கலங்கினார். சிறிது நேரத்தில் டீ குடித்து முடித்துவிட்டு அந்த அதிர்ச்சியில் இருந்து மீள முடியாமல் மீண்டும் காரை எடுத்து பயணிக்கத் தொடங்கினார்கள். ஒரு வாரம் கழித்து மீண்டும் அதே நேஷனல் ஹைவே ரோடு. ஒரு கார் வந்து கொண்டிருந்தது. அதில் இரு இளைஞர்கள் பேசிக்கொண்டு வந்தனர். அதில் ஒருவன், மச்சான் தூரத்தில் ஒரு வெள்ளையாக ஒரு உருவம் தெரியுது பாரேன். தொடரும் இரவில் பயணம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.